அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இந்திய ரயில்வே தற்போது பல்வேறு புதிய அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். ரயிலில் பயணிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பல்வேறு புதிய மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இனில் ரயிலில் அதிக லக்கேஜ் கொண்டு போக முடியாது, புது ரூல்ஸ் கொண்டு வரப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரயில்வே துறை பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்திய ரயில்வே பயணிகளின் வசதியை கருத்தில் கொண்டு மிகப்பெரிய மாற்றம் ஒன்றை கொண்டு வர உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு முன்னாடி ரயில் பயணிகளுக்கு aadhar card இருந்தால் மட்டும்தான் தக்கல் டிக்கெட் பதிவு செய்யப்பட முடியும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதாவது இந்தியாவில் தினமும் மில்லியன் கணக்கான மக்கள் ரயில்வேல், அதாவது ரயில் பயணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பயணிகள் வசதிக்கேற்ப பல்வேறு புதிய மாற்றங்களும் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் குறைந்த கட்டணம் முதல் அதிக கட்டணம் வரை பல்வேறு வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பொதுவாக ரயில் பயணிப்பவர்கள் அதிகப்படியான லக்கேஜ் கொண்டு செல்ல முடியாது என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது சில நேரங்கள்ல மற்ற பயணிகளின் சிரமங்களை கணக்கில் கொள்ளாமல் சிலர் அளவுக்கு அதிகமாகவும் அதிக எடை கொண்டு பொருட்களை கொண்டு வருவதாகவும் புகார் அளிக்கப்பட்டு வராங்க. இதனால பயணிகளின் மனநிலை வெறுப்பை சம்பாதிக்கும் அளவுக்கு சென்றுவிடும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதனை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெரும்பாலான மக்கள் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னாடி டிக்கெட் விலை உயர்வு முதல் aadhar card வரை இந்திய ரயில்வே அமலுக்கு கொண்டு வர உள்ள 3 முக்கியமான விஷயங்களை தற்போது பார்க்கலாம். இதனை தவிர்க்கும் பொருட்டு தான் அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக தற்போது ரயில்வே துறை அறிவிக்கப்பட்டாங்க. பொதுவாக விமான நிலையங்கள்ல அளவுக்கு அதிகமாக எடை உள்ள பொருட்களை கொண்டு செல்ல தடை விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போல மீண்டும் ரயில்வே துறையில கொண்டு வரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக முதல் கட்டமாக இந்த வசதிகள் மற்றும் இந்த புதிய மாற்றங்கள் எல்லாமே குறிப்பிட்ட மாநிலங்கள்ல முதல் கட்டமாக தொடங்கப்பட்டாங்க. அதாவது முதல் கட்டமாக உத்தரப்பிரதேச மாநிலங்கள்ல இந்த வசதிகள் தொடங்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு அனைத்து மாநிலங்களும் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் தான் குறிப்பாக ஏசி கம்பார்ட்மெண்ட் உள்ள முதல் வகுப்புல 70 கிலோ எடையும், இரண்டாம் வகுப்புல 50 கிலோ எடையும், மூன்றாம் வகுப்புல 40 கிலோ எடையும் சராசரியாக அனைத்து நபர்களும் கொண்டு செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக சாதாரண படுக்கை வகுப்புல 40 கிலோ வரையிலும், பொது மற்றும் இரண்டாம் இருக்கை பிரிவுக்கு 35 கிலோ வரையிலும் பொருட்களை கொண்டு செல்லலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக கூடுதல் கட்டணமாக எடையில் இருந்து 1.5 மடங்கு அதிகமாக வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு இந்த எடையில அதிகமாக நீங்க கொண்டு செல்ல வேண்டும் என்றால் கூடுதலாக பணம் செலுத்திய பிறகுதான் நீங்க அதை கொண்டு செல்ல முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.